الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. உலக முஸ்லீம்கள் அத்துணை பேரையும் எதிரிகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லீம்களுடைய பொருளாதார ஸ்தாபனங்களை, வீடுகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. கடன் இல்லாத வாழ்வை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் நசீபாக்குவானாக. நம் அத்துணை பேரும் முடங்கிவிடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த ரமலானை கண்ணியப்படுத்திய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து கொள்வானாக. அவனுடைய மன்னிப்பை பெற்ற நல்லடியாராக அல்லாஹ் நம் அத்துணை பேரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஜகாத் என்று சொல்லப்படக்கூடிய கடமையை வசதியானவர்கள் மீது அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படி அமல்படுத்தினார்கள் என்று சொன்னால், வசதியானவர்களிடமிருந்து வாங்கி வசதி இல்லாத நபர்களிடத்தில் அதை கொடுத்து அவர்களை வசதி உள்ளவர்களாக கொடுக்கக்கூடிய நபர்களாக மாற்றினார்கள். சுருக்கமாக சொல்வதென்று சொன்னால், வாங்கும் கரங்களை கொடுக்கும் கரங்களாக மாற்றுவது என்று சொல்லலாம். ஆனால் நாம் இப்படி இன்றைக்கு மாற்றுகிறோமா? வாங்கக்கூடியவர்கள் வாங்கக்கூடிய நிலையிலே நாம் வைத்திருக்கிறோம். அவர்களை கொடுக்கும் கரங்களாக நாம் மாற்றிவிட வேண்டும். இஸ்லாமிய வழிமுறைகளை பின்பற்றுகிற எத்தனையோ நபர்கள், சீக்கியர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், யூதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களிடத்தில் யாரும் ஏழைகள் யாரும் கிடையாது. சீக்கியர்கள் யாரும் கையேந்தி பிச்சை கேட்பது கிடையாது, அடுத்தவரிடத்தில் உதவி கேட்பது கிடையாது. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தில் மட்டும்தான் இன்று எல்லா காலத்திலேயும் கையேந்தக்கூடிய நிலையில் சில நபர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், ஜகாத் என்பது எப்படி கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த முறைப்படி நாம் ஜகாத்தை கொடுப்பதில்லை. ஒரு மஹல்லாவில், ஒரு ஊரில் இருக்கக்கூடிய வசதியானவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தங்களுடைய முழு ஜகாத்தையும் கொடுத்து அவரை வசதியுள்ளவராக மாற்ற வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். ஒரு நூறு வருடத்தில் சஹாபாக்களின் ஆட்சி காலத்தில் மதீனாவில், மக்காவில் யாரும் ஏழைகள் யாரும் இல்லை. ஜகாத்தினுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு ஏழைகளை தேடி தீர்ந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய காலத்தில் செல்வந்தர்கள் ஜகாத்தை எடுத்துக்கொண்டு தேடுவார்களாம் ஏழைகளை. அந்த அளவிற்கு ஏழைகள் இல்லாத நாடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திட்டத்தை சரியாக அமல்படுத்தினால் முஸ்லிம்கள் அத்துணை பேரும் பணக்காரர்களாக மாறிவிடலாம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். ஜகாத் என்பது நாம் பல விஷயங்களை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். தொழுகையில் அல்லாஹ் சலுகையை வழங்கி இருக்கிறான். நின்று தொழ முடியவில்லையா உட்கார்ந்து தொழலாம், உட்கார்ந்தும் தொழ முடியவில்லையா இசாரா செய்து தொழுகலாம். இப்படி தொழுகுவதற்கு மார்க்கம் அனுமதி சலுகைகளை வழங்குகிறது. பிரயாணத்தில் நான்கு ரக்காத் உள்ள தொழுகைகள் இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தரப்படுகிறது. ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள். வசதியான நபர் ஒருவர் இருக்கிறார், ஆனால் அவருக்கு நோய் இருக்கிறது, அவரால் பிரயாணம் செய்ய முடியாது என்கிற நிலை ஏற்பட்டால் அவர் தன்னுடைய மகனை பதிலே ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய தன் மகனை ஹஜ் செய்வதற்கு அனுப்பி வைக்கலாம். ஹஜ்ஜில் சலுகைகள் இருக்கிறது, நோன்பில் சலுகை இருக்கிறது. உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் நோன்பு அல்லாத காலங்களில் அதை கதா செய்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு இபாதத்திலேயும் சலுகைகளை வழங்கிய அல்லாஹ் ஜகாத்தில் சலுகைகளை வழங்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் அது அடியார்களுக்கு போய் சேர வேண்டிய கடமை. அது அடியார்களினுடைய பங்கும் அதிலே இருப்பதால், ஏழைகளுடைய பங்கு அதிலே இருப்பதால் அல்லாஹ் அதிலே சலுகைகளை வழங்கவில்லை.
தொழுகையில், நோன்பில், ஹஜ்ஜில் சலுகைகளை வழங்கிய அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஹஜ் சதக்காவில் மட்டும், ஜகாத்தில் மட்டும் அல்லாஹ் சலுகை வழங்கவில்லை. ஏனென்று சொன்னால் அது ஏழைகளின் பங்குக்குரியது, அது ஏழைகளினுடைய பொருள், அவர் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய பகுதி அது என்பதால் அதில் மட்டும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சலுகைகளை வழங்கவில்லை. சதகாவை ஜகாத்தை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றான், ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன். ஹுது மின் அம்வாலிஹிம், இந்த வசனத்தை நீங்க நன்றாக கவனிச்சா புரியும். கொஞ்சம் அதிகாரமாக அல்லாஹ் சொல்லுகிறான், கொஞ்சம் அதிகாரமாக நபியே நீங்கள் செல்வந்தர்களுக்கு ஜகாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறான். பொதுவாகவே யார்கிட்ட ஒரு பொருளை பிடுங்கினா கோபம் வரும், அது யாராக இருந்தாலும் சரி. அதிலும் குறிப்பாக செல்வந்தர்கள்ட்ட இருந்து செல்வத்தை எடுக்கிற போது கோபம் வரும். அந்த கோபத்தை தணிக்கும் விதமாக அல்லாஹ் தாலா ரஹ்மத்தாக அடுத்து பேசுகிறான். எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கடினமாக பேசுகிற அல்லாஹ் அடுத்த அதை தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம். ஜகாத் கொடுப்பதின் மூலமாக அவர்களுடைய வெளிப்புறமும் சுத்தமாகும், உள்புறமும் சுத்தமாகும், பொருட்கள் சுத்தமாகும், பொருட்கள் அவருடைய சம்பாதித்து வைத்த பொருட்கள் சுத்தமாகும், அவர்களுடைய உள்ளம் சுத்தமாகும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வசல்லி அலைஹிம், அவர்களுக்காக துஆ செய்யுங்கள்ங்கிறான். நீ நல்லா கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துஆ செய்யுங்கள் சொல்லி சொல்றான். யாரெல்லாம் ஜகாத்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நபியின் துஆ இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், இன்ன சலாத்தக சகனுல்லஹும், உங்களுடைய துஆ அவர்களுக்கு அமைதியை தரும், ராகத்தை தரும், சந்தோஷத்தை தரும், மகிழ்ச்சியை தரும் என்பதாக நபியின் துஆவை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாருக்கு இந்த துஆ? செல்வந்தர்களுக்கு மட்டும். யார் செல்வத்தை தன்னுடைய பொருளை கணக்கிட்டு ஜகாத்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நபியின் துஆ இருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் செவியேற்பவனாக நன்கு அறிபவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் ஜகாத்தை கொடுத்தாங்கன்னா, சஹாபாக்கள் நபிகிட்ட வந்து கொடுத்தாங்கன்னா நபி அவங்களுக்காக துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம சல்லி அலா ஆலி அபி அவுஃபா, அபு அவுஃபா என்ற நபர் என்ன செஞ்சார்? ஜக்காத்தை கொடுத்தார். அவர்களுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ் அல்லாஹும்ம சல்லி அலா ஆலி அபி அவுஃபா என்பதாக துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்து விடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ கிடைக்கிறது.
அது மட்டுமல்ல, ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க, வந்து அவங்களுடைய கணவன் ஜகாத்தை கொடுத்ததாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்னுடைய கணவர் ஜகாத்தை கொடுத்தார், என் கணவருக்காக வேண்டியும் எனக்காக வேண்டியும் துஆ செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைகி, உன் மீது அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக. அந்த பெண்ணுக்கு துஆ செஞ்சாங்க. சதகா செய்யக்கூடிய பெண்களுக்கு நபியின் துஆ இருக்கிறது. வஅலா ஜௌஜிகி, உன்னுடைய கணவர் மீது அல்லாஹு தாலா இரக்கம் காட்டுவானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் கொடுக்கக்கூடிய ஆண்கள், ஜகாத் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு நபியின் துஆ இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா தொடர்ந்து அந்த அது அடுத்த வசனத்திலே பேசுகிறான். அலம் யஅலமு அன்னல்லாஹு யக்பலு தௌபத அன் இபாதிஹி வ யஅஹுது ஸதகாத். எந்த ஒரு தர்மமாக இருந்தாலும் சரி, ஜகாத்தா இருந்தாலும் சரி, சதக்காவா இருந்தாலும் சரி, நாம் கொடுக்கிற போது அது ஏழைகளின் கரங்களுக்கு வருவதற்கு முன்னால் அல்லாஹ் அதை வாங்கிக் கொள்கிறான். அல்லாஹ் அதை வாங்கிக் கொள்கிறான். யஉஹுது சதகாத், அந்த சதகாக்களை அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே ரப்பினுடைய கைக்கு அந்த சதகாக்கள், அந்த ஜகாத்துகள் போகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒமன் தஸத்தக பிஸதகத்தின் மின் கஸ்பின் ஹலாலின், யார் ஹலாலான முறையில் சம்பாதித்து உழைத்து யார் ஒருவர் சதகா செய்கிறாரோ, ஜகாத்தை கொடுக்கிறாரோ, யதகப்பலுஹா பியமீனிஹி, அல்லாஹ் அவருடைய கரத்திலிருந்து அல்லாஹ் அதை வாங்கிக் கொள்கிறான். ஃபயுரப்பிஹா லிசாஹிபிஹா, அவருக்காக வேண்டி அந்த ஜகாத்தை அந்த ஜகாத்தை அந்த சதகாவை அல்லாஹ் வளர்த்தி கொண்டே இருக்கிறான். நாம் கொடுக்கிற ஜகாத் இருக்கிறதே, நாம் அழிந்து போகிறது என்று நாம் நினைக்கிறோம், அல்லாஹ் அதை வளர்த்து கொண்டே இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஹத்தா தசீரத் தம்ரத்து, ஒரு பேரித்த மலம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த பேரித்த மலம் எப்படி அல்லாஹு தஆலா அதை வளர்க்கிறான் என்று சொன்னால், மிஸ்லு உஹதின், உஹது உஹது மலை அளவிற்கு அது வளர்ந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் கொடுத்தது ஒரே ஒரு பேரித்த மலம் தான், ஆனால் அல்லாஹ் அதை முடிவில் நாளை கியாமத்து நாளில் நன்மைகளை கணக்கிடுகிற போது உஹது மலை அளவுக்கு அதை அல்லாஹ் பெருக்கி தருவான், அதை வளர்க்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, நீங்கள் குதிரைகளை கட்டி போட்டு எப்படி வளர்க்கிறீர்களோ அதுபோல அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜகாத்தை, தான தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகிறான், எம்ஹகுல்லாஹுர் ரிபா, அல்லாஹ் வட்டியை அழித்து விடுவான். வயுர்பி சதகாத், சதக்காவை, தான தர்மங்களை, நாம் கொடுக்கக்கூடிய ஜகாத்தை அல்லாஹ் வளர்க்கிறான், அல்லாஹ் வளர்க்கிறான். எனவே ஜகாத் கொடுக்கிற போது நம்ம விட்டு நம்மளை காசு போகுதுன்னு சொல்லி யாரும் வருத்தப்படக்கூடாது. அந்த ஜகாத்தை அல்லாஹ் பன்மடங்காக அல்லாஹ் வளர்க்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யார் எப்படி ஜகாத் கொடுக்கணும் என்பதை அழகாக சொல்லித்தரா. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஞாபகப்படுத்துவதற்காக நான் சொல்லுகிறேன். அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியின் அளவுக்கு யாரிடத்தில் பணம் இருக்கிறதோ, வெள்ளியின் அளவுக்கு உதாரணமாக சொல்வதென்று சொன்னால் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் யார் வைத்திருக்கிறாரோ அந்த பணத்தை ஒரு வருடம் வைத்திருக்கிறார், எந்த செலவும் இல்லாமல், செலவுகள் போக ஒரு வருடம் வைத்திருக்கிறார், அதிலே ஜகாத் இருக்கிறது. நகையாக இருந்தால், தங்க நகையாக இருந்தால் பத்தே முக்கால் பவுன் யார் வைத்திருக்கிறார்களோ அந்த பெண்கள் மீது, அந்த நபர்கள் மீது ஜகாத் கடமை என்பதை மார்க்க சட்ட அறிஞர்கள் நமக்கு சொல்லித்தரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யாருக்கு ஜகாத்தை கொடுக்கணும் அல்லாஹ்வே அதை தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஜகாத் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்? இன்னம சதகாத்துலில் ஃபுகராஇ, முதலாவதாக பிச்சைக்காரர்கள், அவர்களுக்கு ஜகாத்தை கொடுக்கணும். வல் மசாகீன், ஏழைகள், அவர்களுக்கு ஜகாத்தை கொடுக்க வேண்டும். வல் ஆமிலீன அலைஹா, ஜகாத்தை அந்த காலத்தில் வசூல் செய்வதற்கென்று என்ன செய்வாங்க, ஒரு நபரை போட்டிருப்பாங்க வசூல் செய்வதற்கு. அப்படிப்பட்ட அந்த நபருக்கு என்ன செய்யலாம், ஜகாத்தை கொடுக்கலாம். வல் முஅல்லஃபதி குலூபுஹும், இஸ்லாத்திற்கு நெருக்கமானவர்கள், இஸ்லாத்திற்கு வந்த புதியதாக வந்தவர்கள், அவர்களுக்கு ஜகாத்து கொடுக்கலாம் ஏழைகளாக இருக்கிற போது. வஃபிர் ரிகாபி, அடிமைகளை விடுதலை செய்வதற்காக வேண்டி ஜகாத்தை கொடுக்க வேண்டும். வல் காரிமீன, கடனாளிகளுக்கு கடனாளிகளுக்கு ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வின் பாதையில் இருக்கக்கூடிய நபர்கள், மாணவர்கள், ஓதக்கூடிய மாணவர்கள், வைபுனு சபீல், இன்னும் பயணிகளுக்கு இந்த ஜகாத்தை கொடுக்கலாம். இப்படி எட்டு நபர்களுக்குத்தான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறார். இப்போ ஒருவர் வசதியானவர், ஒருத்தர் டாக்டர் படிக்கிறார். டாக்டர் படிப்பதற்கு பணம் பத்தவில்லை, இவருக்கு ஜகாத்தை கொடுக்கலாமா?
படிப்பதற்குத்தானே கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவர் ஏழையாக இருந்தால் அவருக்கு கொடுக்கலாம். ஏழையாக இருந்தால், ஜகாத்தை வாங்குவதற்கு தகுதி உள்ளவராக இருந்தால் அவர் எந்த படிப்பு படித்தாலும் சரி அவர்கிட்ட தான் கொடுக்கணும். அந்த ஸ்டூடெண்ட்டை, அந்த மாணவர்கிட்ட கொடுத்து ஃபீஸ் கட்ட வைக்கலாம். நேரடியாக நாமளே போய் ஃபீஸ் கட்டுறோம்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, அப்படி கட்டக்கூடாது. அந்த பணத்தை, ஜகாத்துடைய பணத்தை ஏழை எளியவர்களுக்கு அதை உரித்தாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஜகாத் எப்படி கொடுத்தாங்க? சஹாபாக்கள் ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜகாத்தை வசூல் செய்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கிறாங்க. போய் ஜகாத் வசூல் பண்ணிட்டு வாங்க. வசூல் செய்வதற்காக வேண்டி போனாங்க. ஒரு சஹாபிட்ட போய் பொருட்களை எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து, பின்து மஹால் அப்படின்னா ஒரு ஒட்டகம், ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு ஒட்டகத்தை கொடுக்கணும்னு சொல்லி அந்த சஹாபிட்ட சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு ஒட்டகத்தை ஜகாத்தா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அந்த சஹாபி திருப்பி சொல்கிறாங்க, ஒரு வருடம் பூர்த்தியான சின்ன குட்டியை கேட்குறீங்களே, அதில் பாலும் கறக்க முடியாது, அதில் பெருசாக எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது, நான் நல்லா கொழுத்த ஒட்டகையை நான் தருகிறேன், நல்ல பால் தரக்கூடிய நல்ல கொழுத்த ஒட்டகையை நான் தர்றேன் அப்படின்னு சொன்னப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு எல்லாம் மறுத்துட்டாங்க. எது சொல்லப்பட்டிருக்கோ அதுதான். உங்களுக்கு ஒரு வருடம் பூர்த்தியான ஒட்டகம் கொடுங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதா இருந்தால் நபிகிட்ட கேட்டு வந்து கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் சின்னதாக கேட்கிறார், நான் அதிகமாக தருகிறேன், நான் பெரிய ஒட்டகத்தை தருகிறேன் என்று சொன்னபோது நீங்கள் விருப்பப்பட்டா கொடுக்கலான்னாங்க. பணக்காரர்கள் செல்வந்தர்கள் விருப்பப்பட்டா என்ன செய்யலாம், அதை விட கூடுதலாக கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம், எப்படி கொடுக்குறோம்? நல்லதையா கொடுக்கிறோம். ஜகாத்திற்கென்று தனி சேலைகள் இருக்கிறது, ஜகாத்திற்கென்று தனி கயிறுகள் இருக்கிறது. அவை கடைக்காரை விளம்பரம் பண்ணும்போதே அப்படிதான் பண்றான். ஜகாத்தினுடைய சேலைகள் என்று என்ன செய்யறான், விளம்பரம் பண்றான். நாம போடும்போது ஆயிரம் ரூபாய்க்கு போடுகிறோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போடுகிறோம், விலை உயர்ந்த ஆடைகளை போடுகிறோம். ஆனால் கொடுக்கும்போது என்ன செய்யறோம், இரநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்கிறோம். ஜகாத் இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதைத்தான் ஜகாத்தா கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள் காலத்திற்கும் நம்ம காலத்துக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. அவங்க நல்லதை கொடுக்கணும்னு பிரியப்பட்டாங்க சஹாபாக்கள், நல்லதை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம், இருக்கிறதுல எது மட்டமா இருக்கோ அதை கொடுக்குன்னு நம்ம ஆசைப்படுறோம். இதுதான் நமக்கும் சஹாபாக்களுக்கும் உள்ள வித்தியாசம். அப்படி சஹாபாக்கள் விலை உயர்ந்ததை கொடுத்ததின் காரணமாகத்தான் என்ன செஞ்சாங்க, ஏழைகள் யாரும் இல்லாமல் போனாங்க. இன்றைக்கு ஏழைகள் ஏழைகளாகவே இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா கடுமையாக கண்டிக்கிறான் வசதி இருந்தும் ஜகாத் கொடுக்காதவர்களை. வயலுல் லில் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களுக்கு நரகம் இருக்கிறது என்று சொல்கிறான். முஷ்ரிக்குனா யாரு? அல்லாஹுக்கு இணை வைத்தவர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த இடத்துல அல்லாஹ் முஷ்ரிக் யாருன்னு தெளிவா சொல்றான். அல்லதீன லா யுதூன ஜகாத்த, ஜகாத் யார் கொடுக்கவில்லையோ அப்படிப்பட்ட நப அப்படிப்பட்ட முஷ்ரிக்குகளுக்கு அப்படிப்பட்ட முஷ்ரிக்குகளுக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது. வஹும் பில் ஆஹிரத்தி காஃபிரூன், அவர்கள் மறுமையில் காஃபிர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கடுமையான வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஜ வசதி இருந்தும் ஜகாத் கொடுக்காட்டி அவர்களை அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறான். ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குறித்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். சல்லல் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தொழுகைக்கும் ஜகாத்திற்கும் மத்தியில் யார் வேறுபாடு காட்டுறீங்களோ நான் அவங்கள்ட்ட போர் செய்வேன்டாங்க. போர் யார்கிட்ட செய்யணும்? இஸ்லாம் அல்லாதவர்கள்ட்ட தான் போர் செய்வாங்க. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, தொழுகைக்கும் ஜகாத்திற்கும் மத்தியில் நீங்கள் பிரிவினை காட்டினால், நான் ஒருத்தர் தொழுகிறார், நான் தொழுகுவேன், ஆனால் ஜகாத் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நான் அவர்களிடத்தில் போர் செய்வேன் என்று சல்ல ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க. இப்படி கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த தொழுகை எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட கடமையோ, தொழுகையில் எப்படி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கருத்தை சொல்லக்கூடாதோ. இப்போ நாலு ரக்காயத்துள்ள தொழுகை இருக்குது, லுஹருடைய தொழுகை, வெயில் அதிகமாக இருக்குதுங்க, மூன்று ரக்காயத்தை தொழுதுக்கலாமா? கூடாது. மகரிபுடைய தொழுகை மூன்று ரக்காயத்தான், எனக்கு சக்தி இருக்குது, ஆரோக்கியம் இருக்கிறது, நான் நான்கு ரக்காயத்தா தொழுகிறேன், தொழுகக்கூடாது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்ய வேண்டும். அதுபோலத்தான் ஜகாத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஏதோ ஒன்றை கொடுத்து விட்டு நான் ஜகாத் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது, கணக்கிட வேண்டும். நம்மிடத்தில் வியாபார பொருட்கள் எவ்வளவு இருக்கிறது. நாம் ஒரு இடத்தை வாங்குகிறோம், நம்முடைய பிள்ளையினுடைய திருமண திருமண நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம், அதை விற்று என்ன செஞ்சுக்கலாம், கல்யாணம் முடிச்சுக்கலாம். வி விற்பனைக்காக வேண்டி என்று வந்துவிட்டால் அது வியாபார பொருட்களாக மாறிவிடும். அது நீங்கள் இடத்தை தான் வாங்கி விற்கணுங்கிறது கிடையாது. வண்டியை வாங்கி கை மாற்றி விடுறீங்க, செல்போனை மாற்றி கை செல்போனை வாங்கி என்ன செய்கிறீங்க, கை மாற்றி விடுறீங்க. எந்த பொருட்களாக இருந்தாலும் வியாபார பொருள் என்று வந்துவிட்டால் நீங்கள் எந்த பொருட்களை வாங்கி அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறீர்களோ, விற்பனை செய்கிறீர்களோ, அதுவெல்லாம் வியாபார பொருட்கள். வியாபார பொருளில் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அது நீங்கள் இடமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலேயும் வியாபார பொருட்களில் ஜகாத் கடமை என்பதை நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜகாத் கொடுக்காதவர்கள் குறித்து கடினமாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள்.
அல்லாஹு தாலா கடினமாக எச்சரிக்கை செய்கிறான். நாளை கியாமத்து நாளில் அவர்கள் சேமித்து வைத்திருந்த தங்கத்தின் மூலமாக, வெள்ளியின் மூலமாக அதை காய்ச்சி உருக்கி அவர்களுடைய விழாப்புறங்களில் ஊற்றப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த சேமித்து வைத்திருந்த தங்கத்தின் மூலமே அவர்களுக்கு என்ன செய்யப்படுமாம், வசதியானவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஜகாத் இன்றைக்கு ஒருத்தருக்கு நம்ம கடன் கொடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்து வைத்திருக்கிறோம். இப்போ ஒரு லட்சம் ரூபாய் என்பது நிசாவுடைய அளவு வந்துருச்சு. நாற்பத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியின் அளவு ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா அவர்கிட்ட ஜ ஜகாத்து கடமை. ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது. ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது. அவர் இன்னும் என்ன செய்யல, திருப்பி கொடுத்துருவார், திருப்பி கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஒரு வருஷம் ஆகலாம் அல்லது ரெண்டு வருடம் ஆகலாம். அப்படிப்பட்ட திரும்பி வரும் என்று உறுதியாக இருக்கிற அந்த கடனுக்கு ஜகாத் கொடுக்கணும். திரும்பி வந்துவிடும் என்று உறுதியாக நம்புகிற ஜ கடன் இருக்குன்னு செய்யணும், ஜகாத் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை குறித்து நமக்கு அழகாக சொல்லித்தாங்க. யார் யார் எப்படி கொடுக்கணும், ஜகாத் யார் கடமை, வசதி உள்ளவர் மீது, அறிவாளியாக இருக்க வேண்டும். சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வச அவங்களுக்கு காசு பணம் இருக்குது, ஆனால் பாலிகாகவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஜகாத்து கடமை கிடையாது. வசதியான குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க பேர்ல எல்லாம் காசு இருக்கும். அப்படிப்பட்ட பாலிக் ஆகாதவர்கள் மீது ஜகாத்து கடமை கிடையாது. பாலிகாக இருக்க வேண்டும், முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி கூர்மை இருக்க வேண்டும், அவர் அறிவாளியாக இருக்க வேண்டும். இப்படி சில நிபந்தனைகள் ஜகாத் யார் மீது கடமை என்பதை நமக்கு மார்க்க சட்ட அறிஞர்கள் சொல்லித்தராங்க. இப்போ இன்சூரன்ஸ் இருக்குது, லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. பணம் எப்படியும் திரும்பவும் வந்துவிடும். ஒன்று ஹயாத்தில் வந்துடும், இல்லாட்டி என்ன செஞ்சிடும், ஹை மௌத்துக்கு பிறகு என்ன செஞ்சிடும், வந்துடும் அப்படின்னு இருக்குதுன்னா அதில் ஜகாத்து கொடுக்கணும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லித்தராங்க. இப்போ வீடு கட்டுவதற்காக வேண்டி இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க, அல் ஒரு வண்டி வாங்குவதற்காக வேண்டி அல்லது கடைக்காக வேண்டி என்ன செஞ்சுருக்காங்க, இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ஆனால் தான் என்ன செய்யும், காசு வரும் அப்படின்றது தான் அதில் என்ன கிடையாது, ஜகாத் கடமை இல்லை என்று மார்க்க சட்ட அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒவ்வொன்றையும் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த ஜகாத்துடைய விஷயத்தில் நாம் தெளிவாக நம் மார்க்க சட்டங்களை அறிந்து அதனை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜகாத்தை பரிபூர்ணமாக கொடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவிகையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதா தொழுது கொள்ளுங்கள்.